அல்லு அர்ஜுனாவுக்கும் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த பெண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த பெண்மணி இறந்த மறுநாள் அல்லு அர்ஜுனா அந்த திரைப்படம் சார்பாகவும் அவரது சார்பாகவும் இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்ததாக ஒரு செய்தி. ரெண்டாவது, ஆறுதல், தனிப்பட்ட முறையில் ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. அந்த இறப்புக்கு காரணம் அல்லு அர்ஜுனா தான் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? தமிழ்நாட்டில் இந்த கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்றேன்னு சொல்லி மேலேருந்து விழுந்து செத்தவன் நிறைய பேர். கட் அவுட்டு கட்டுறேன் அப்படின்ற பேர் வழியில மேல இருந்து கரண்ட் கம்பியில விழுந்து செத்தவன் நிறைய பேர். ரோட்ல ஆடி பாடி கூத்தாடுறேன் அப்படின்னு சொல்லி லாரி கடியில சிக்கி த சிக்கி செத்தவன் நிறைய பேர். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்பேடு ரோகிணி திரையரங்கு வரசுல இந்த அஜித்தோடைய படம் துணிவுன்னு நினைக்கிறேன். இந்த கட் அவுட்ல இருந்து விழுந்தவன், லாரியில அடிபட்டு செத்தவன், கூட்ட நெரிசல செத்தவனுக்கு எல்லாத்துக்குமே அந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் தான் பொறுப்புன்னு பார்த்தீங்கன்னா வார வாரம் பத்து சாவு நடந்துக்கிட்டே இருக்கு. எல்லாத்துக்குமே அந்தந்த நடிகர் நீதிமன்றத்துக்கும் சிறைக்கும் செல்ல வேண்டியதாக இருக்கும். இது எதன் அடிப்படையில் அந்த காவல்துறையானது அல்லு அர்ஜுனாவை கைது செய்தார்கள், விசாரணை கைதியாக அழைத்து சென்றார்கள் அப்படிங்கிறது தெரியல. அந்த பெண்மணி இறந்தாங்க. அல்லு அர்ஜுனா போய் ரூபாய் இருபத்தைந்து லட்சம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க நஷ்ட ஈடா. உயிரிழப்புக்கு இவங்க கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. காவல்துறை கைது செய்தது முதல் தப்பு, ஓகேங்களா? நீதிமன்றம் ஆணை பிறப்பிச்சா என்னதுன்னு தெரியல. ஸோ நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருந்தால் இது அதைவிட மிகப்பெரிய தவறு. ஒருத்தர் சொல்றாரு, தேட்டருக்கு அல்லு அர்ஜுனா சொல்லாம கொள்ளாம வந்துட்டாரு, அதனால கூட்டம், அதனால உயிரிழப்பு. ஏங்க, ஒரு தேட்டருக்கு ஒரு சாமானியன் யாரா வேணா இருக்கட்டும் சொல்லிட்டு தான் வரணுமா? முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியுடைய மகன் ராகுல் காந்தி டெல்லியிலிருந்து கிளம்பி சென்னை வந்திருக்காரு. அத்தனை எஸ்கார்டையும் புறந்தள்ளி விட்டு சொல்லாம கொள்ளாமல் வந்து இங்கே வந்து ஃப்ளைட் எப்படி இறங்கினாரு எப்படி போனாருன்னு தெரியல, ஓகேங்களா? இங்கே வந்து இறங்கி கே கே நகர் சரவணா பவன்ல வந்து நாஸ்டா துண்ணுகிட்டு இருந்தாராம். கூட்டத்தோட கூட்டமா நோ எஸ்கார்டு. அதுக்கப்புறமா லோக்கல் எஸ்கார்டு தெரிஞ்சு போய் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்களாம். பேர்பட்ட விஐபியும் சாதாரண ஒரு மனுஷனா வாழணும்னு ஆசைப்படுவான். இதை உலகம் ஃபுல்லா நான் போலீஸ் ஸ்டேஷன் போறேன், போலீஸ் ஸ்டேஷன் போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், நான் பீச்சுக்கு போறேன், பீச்சுக்கு போறேன், நான் ஹாஸ்பிட்டல் போறேன், ஹாஸ்பிட்டல் போறேன் சொல்லிட்டாயா போக முடியும்? அந்த தேட்டருக்கு பாதுகாப்பை யார் ஏற்படுத்தணும்? தேட்டருக்கும் வர பார்வையாளர்களுக்கும் யார் பாதுகாப்பு கொடுக்கணும்? அந்த தேட்டர் உரிமையாளர்கள் தான், அந்த திரையரங்க உரிமையாளர்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும். மாநில அரசோ புஷ்பா டூக்கு சர்டிபிகேட் கொடுத்தாங்களே, சென்சார் போர்டோ இதெல்லாம் பொறுப்பேத்துக்குமா? அப்ப சென்சார் போர்டுல இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் குற்றவாளிகளா? இது ஆர்வ மிகுதியால் வந்த விபத்து. நீங்க அப்படித்தான் பார்க்கணும். புஷ்பா டூ அல்லு அர்ஜுன் கதாநாயகன் கைது அப்படின்னா இதை ஒரு மிரட்டல் தோணியா தான் நம்ம பார்க்க முடியும். உலக ரசிகர்கள் அனைவருமே சினிமாவை சினிமாவா பாருங்க. இல்லைன்னா இன்னைக்கு பார்க்க முடியலன்னா அந்த படத்தை காலையில பார்க்க ஸ்பெஷல் ஷோ தான் பார்க்கணுமா? நாலு மணி ஷோ ஏழு மணிக்கு பாருங்க, பதினோரு மணிக்கு பாருங்க, ரெண்டு மணிக்கு பாருங்க, ஆறு மணிக்கு பாருங்க, நைட்டு பத்து மணிக்கு பாருங்க. தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு ஸ்பெஷல் ஷோ போடுறாங்க. ரெண்டாவது வாரம் அந்த தேட்டர் காலியா தானே இருக்கும், அடுத்த வாரம் கூட போய் பாருங்க.
வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். புஷ்பா டூ இன்று இந்திய அளவில் நம்பர் ஒன் இடத்துல இருக்கிற வசூல் வேட்டையில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு திரைப்படம் தான் புஷ்பா டூ. அதை எப்படி மேக்கிங் பண்ணியிருக்காங்க, ப செஞ்சுருக்காங்க, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். வருமானத்தில் நம்பர் ஒன்னாக இருக்குது அப்படின்னு அப்டேட் காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. சரி, அது இருக்கட்டும். அந்த படத்துடைய கதாநாயகன் அல்லு அர்ஜுன் கைது அப்படின்னு சொல்லி எல்லா ஊடகத்துலேயும் மீடியாவிலையும் ஃப்ளாஷ் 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 நியூஸ். என்னடா அப்படின்னு பார்த்தா, புஷ்பா டூ படத்துடைய சிறப்பு காட்சி ஒளிபரப்பில் ஒரு பெண் கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்ததாகவும் அதற்கு அல்லு அர்ஜுனா தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவரை விசாரணை கைதியாக கைது செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பரபரப்பு செய்தி. நான் என்ன கேட்குறேன், அல்லு அர்ஜுனாவுக்கும் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த பெண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? சரி, அதுக்கு காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்கிறாங்க, அந்த திரையரங்கில் அல்லு அர்ஜுன் சொல்லாமல் கொள்ளாமல் திரைப்படம் பார்க்க வந்ததாகவும் அதனால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலுன்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. இன்னொரு சாரார் ஆர்வ மிகுதியால் ரசிகர்கள் டிக்கெட் வாங்குறதுலையும் திரையரங்குக்குள் நுழையிறதுலையும் அடித்து முடித்து உள்ளே போனதில் சிக்கி இறந்ததா இன்னொரு தரப்பு சொல்கிறாங்க. ஸோ எது உண்மை அப்படின்னு தெரியாது. அல்லு அர்ஜுனா வந்ததனால் அந்த உயிரிழப்பா அல்லது படம் பார்க்க வேண்டும் என்கிற ஆர்வ மிகுதியால் வந்த உயிரிழப்பா அப்படின்ற விஷயமெல்லாம் ரெண்டாவது விஷயம். நான் என்ன கேட்குறேன், அந்த பெண்மணி இறந்த மறுநாள் அல்லு அர்ஜுனா அந்த திரைப்படம் சார்பாகவும் அவரது சார்பாகவும் இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்ததாக ஒரு செய்தி. ரெண்டாவது ஆறுதல், தனிப்பட்ட முறையில் ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. ஓகேங்களா, இது எல்லா ஊடகத்திலையும் வந்திருக்கு. இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா அந்த இறப்புக்கு காரணம் அல்லு அர்ஜுனா தான் அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லி மேலேருந்து விழுந்து செத்தவன் நிறைய பேர். கட் அவுட்டு கட்டுறேன் அப்படின்ற பேர் வழியில் மேலே இருந்து கரண்ட் கம்பியில் விழுந்து செத்தவன் நிறைய பேர். ரோட்டில் ஆடி பாடி கூத்தாடுறேன் அப்படின்னு சொல்லி லாரி கடியில் சிக்கி த சிக்கி செத்தவன் நிறைய பேர். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்பேடு ரோகிணி திரையரங்கு வரசில் இந்த அஜித்தோடைய படம் துணிவுன்னு நினைக்கிறேன், அந்த துணிவு தான் நினைக்கிறேன். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்காக வந்த ஒரு ரசிகர்களில் ஒருத்தர் ரோட்டில் சென்று கொண்டிருந்த லாரிக்கு முன்னாடியும் அந்த லாரியின் மேல் ஏறி நடனம் ஆடியதுனால ஆர்வம் மிகுதியால் ஸோ தவறி விழுந்து அதே லாரியில் அடிபட்டு செத்ததா மிகப்பெரிய ஒரு செய்தி. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கேட்குறது, இந்த கட் அவுட்லேருந்து விழுந்தவன், லாரியில் அடிபட்டு செத்தவன், கூட்ட நெரிசலில் செத்தவனுக்கு எல்லாத்துக்குமே அந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் தான் பொறுப்புன்னு பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் பத்து சாவு நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லாத்துக்குமே அந்தந்த நடிகர் நீதிமன்றத்துக்கும் சிறைக்கும் செல்ல வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? இது எதன் அடிப்படையில் அந்த காவல்துறையானது அல்லு அர்ஜுனாவை கைது செய்தார்கள், விசாரணை கைதியாக அழைத்து சென்றார்கள் அப்படிங்கிறது தெரியல. இது ஒரு ஹண்ட்ரட் மில்லியனுக்கான கேள்விக்குறி. அந்த பெண்மணி இறந்தாங்க, அல்லு அர்ஜுனா போய் தன்னுடைய பொறுப்பாக அதை கருதி ரூபாய் இருபத்தைந்து லட்சம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க நஷ்ட ஈடா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த உயிரிழப்புக்கு இவங்க கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியின் மிகுதியால் அவர் கொடுத்துருக்காரு, ஆறுதலும் தெரிவிச்சிருக்கார். ஸோ அது அந்த பிரச்சனை அதோடு முடிஞ்சுது. எதன் அடிப்படையில் இந்த காவல்துறை அவரை கைது செய்திருக்கார்கள் அப்படிங்கிறத நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆயிரம் மில்லியன் பத்தாயிரம் மில்லியனுக்கான கேள்விக்குறி. இது சாத்தியமா சாத்தியமற்றதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய திரைத்துறையே நசுக்கிற விதமாக தான் இருக்கு இந்த கைது. இது இன்னைக்கு நேற்று இல்லைங்க. சினிமா நட்சத்திரங்களை ஏதோ ஒரு ஆர்வ மிகுதியால் அடிச்சு முடிச்சு பார்க்கணும், அவங்க கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும், ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும், ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கணும், அவர்களுடன் கை குலுக்கணும், அவர்களுடன் சிரித்து இரண்டு வார்த்தையாவது பேசணும், அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வ மிகுதியால் ரசிகர்கள் நிறைய கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர்களுடைய உயிர்ப்பு உயிரிழப்பு விபத்தினால் ஏற்பட்டால் அதற்கு காரணம் இந்த இந்த நடிகர்கள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி வார வாரம் பத்து நடிகர் ஜெயிலுக்குள்ள தான் போகணும். ஓகேங்களா? காவல்துறை கைது செய்தது முதல் தப்பு. ஓகேங்களா? நீதிமன்றம் ஆணை பிறப்பிச்சா என்னதுன்னு தெரியல. ஸோ நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருந்தால் இது அதைவிட மிகப்பெரிய தவறு. சரி, ஒருத்தர் சொல்றாரு தேட்டருக்கு அல்லு அர்ஜுனா சொல்லாம கொள்ளாம வந்துட்டாரு, அதனால கூட்டம், அதனால உயிரிழப்பு. ஏங்க, ஒரு தேட்டருக்கு ஒரு சாமானியன் யாரா வேணா இருக்கட்டும் சொல்லிட்டு தான் வரணுமா? சொல்லிட்டு தான் வரணுமா சொல்லுங்க? ராஜீவ் காந்தியோடைய மகன், முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தியோடைய மகன் ராகுல் காந்தி, சமீபத்தில் இது எத்தனை பேர் ஊடகத்தில் கவனிச்சிங்கன்னு தெரில, டெல்லியிலேருந்து கிளம்பி சென்னை வந்திருக்காரு. அத்தனை எஸ்கார்டையும் புறந்தள்ளி விட்டு சொல்லாமல் கொள்ளாமல் வந்து இங்கே வந்து ஃப்ளைட் எப்படி இறங்கினாரு எப்படி போனாருன்னு தெரியல. ஓகேங்களா? இங்கே வந்து இறங்கி கே கே நகர் சரவணா பவனில் வந்து நாஸ்டா துண்ணுகிட்டு இருந்தாராம்.
கூட்டத்தோட கூட்டமாக நோ எஸ்கார்டு. அதுக்கப்புறமா லோக்கல் எஸ்கார்டு தெரிஞ்சு போய் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்களாம். இது ஒரு கதை திரைக்கதை எழுதுனாங்க. யூடியூப்ல செய்தி இருக்கா என்னன்னு தெரியல, பாருங்க. கடந்த ஒரு ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்னாடி நடந்த கதை காமெடி இதெல்லாம். ஓகேங்களா? எப்பேற்பட்ட விஐபியும் எப்பேற்பட்ட விஐபியும் சாதாரண ஒரு மனுஷனா வாழணும்னு ஆசைப்படுவான். அது மாதிரி ஒரு காவல்துறைக்கோ போலீஸ் ஸ்டேஷனுக்கோ மருத்துவமனைக்கோ சினிமாவுக்கோ பீச்சுக்கோ பார்க்குக்கோ போயிட்டு வர்றது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். இதை உலகம் ஃபுல்லாக நான் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன், நான் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன், நான் பீச்சுக்கு போகிறேன் பீச்சுக்கு போகிறேன், நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன் ஹாஸ்பிட்டல் போகிறேன் சொல்லிட்டாயா போக முடியும்? சினிமாவுக்கு போகிறேன் சினிமாவுக்கு போகணுங்கிற சொல்லணும். அவன் நடித்த படம் அவன் பார்க்க போகிறான். எத்தனை நடிகர்கள் போலீஸ்காரங்க கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. ஸ்பெஷல் ஷோ ஒரு ஒரு ஒவ்வொரு திரையரங்கங்களையும் இந்தியா ஃபுல்லாக தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் திரைப்படமாக இருக்கட்டும், அது உலக லெவலில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு கண்ட்ரியில் வியாபாரம் இருக்கான். இவர் நினச்சா எந்த நாட்டுக்கு வேணால் ஸ்பெஷல் ஷோவில் போய் உட்காந்து படம் பார்க்கலாம். அப்போ அந்த நாட்டுடைய அனுமதி பெற்று தான் போய் அவர் ஸ்பெஷல் ஷோவில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சினிமா திரையரங்கு அது ஒரு பொழுதுபோக்கு இடம், யார் வேணால் போய் இருக்கலாம். ஸோ அந்த தேட்டருக்கு ஒரு ஒரு பாதுகாப்பு பணியில் யார் ஈடுபடணும்? அந்த தேட்டருக்கு பாதுகாப்பை யார் ஏற்படுத்தணும்? தேட்டருக்கும் வர பார்வையாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் யார் பாதுகாப்பு கொடுக்கணும்? அந்த தேட்டர் உரிமையாளர்கள் தான், அந்த திரையரங்க உரிமையாளர்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும். நடிகர்கள் மேலே குறை சொல்லக்கூடாது. நான் நடிகர்களுக்கு சப்போர்ட் பண்ணலைங்க, நடிகர்களுடைய பிரச்சனையை முன்னிலைப்படுத்துறேன். தவறு, மிகப்பெரிய ஒரு தவறு. ஸோ கூட்டம் வருது, அந்த படத்துக்கு இத்தனாயிரம் பேர் வருவேன், ஒரு தேட்டரில் ஆயிரம் பேர் தான் இருப்பான்னா ரெண்டாயிரம் பேர் தேட்டருக்கு டிக்கெட்டுக்கு அடிச்சுப்பான். அந்த ஒரு மூணு நாள் நாலு நாள் பிரச்சனை இருக்கும். அஞ்சாவது நாள் திருட்டு சீடியில் பார்த்துருவான், அது வேற விஷயம். ஓகேங்களா? அது ரெண்டாவது செகண்ட் ஆப்ஷன். அந்த முதல் நாள் போய் பார்க்கணும், பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ற ஆர்வம் மிகுதியெலாம் எல்லாம் வருவான். அப்போ அந்த தேட்டர் உஷாராக இருக்கணும், அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் உஷாராக இருக்கணும், அந்த பகுதியை சார்ந்த காவல்துறை ரொம்ப உஷாராக இருக்கணும், அந்த ரெவின்யூ டிபார்ட்மெண்ட் உஷாராக இருக்கணும். மக்கள் ஒன்றா சேர்ற இடம் இல்லை, ஓகேங்களா? அப்போ ரெவின்யூ டிபார்ட்மெண்ட்டும் உஷாராக இருக்கணும். படத்தில் நடித்த நடிகர்கள் குற்றவாளின்னு சொல்லி விசாரணை கைதியாக அல்லு அர்ஜுனை அழைச்சிட்டு போனது தப்பு இல்லை, தவறு. இந்த தவறை நீதிமன்றம் செய்திருந்தாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, தவறு. அல்லு அர்ஜுனா தவறே செய்யல, அவன் நடிச்சான், அவன் அவன் தேட்டருக்கு போய் படம் பார்க்கறதா கூட வச்சுங்கல்ல, அதனால கூட்டம் வந்துருச்சுன்னு கூட வச்சுங்கல்ல, அதுக்கு காரணம் யாரு? அதுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது.
இறந்தது ஒரு விபத்தாக தான் நம்ம கருதணுமே தவிர, ஏன்னா ஆர்வ மிகுதியால் அந்த பெண்மணியும் அந்த திரையரங்குக்கு வந்திருக்காங்க. ஏதோ ஒரு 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 சூழ்நிலையில அந்த அம்மா மயக்கம் போட்டு இருந்திருக்காங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்க இறந்துருக்காங்க. ஸோ அது ஒரு ஆக்சிடெண்ட்டாக தான் நம்ம பார்க்கணுமே தவிர அது ஒரு கொலை முயற்சியாக நம்ம பார்க்கக்கூடாது. இப்போ நீங்கள் அர்ஜுனாவை கைது பண்ணது அதுதான். இப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வாரம் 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 பத்து பேரை இந்தியா லெவலில் பத்து பேரை கைது செஞ்சுக்கிட்டே இருக்கணும் ஒட்டுமொத்த நடிகர்களையும். இது சாத்தியமா? சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நடிகர்கள் தான் நிறைய பேர், திரைத்துறை ஆண்டவர்கள் தான் மாநிலத்தையும் ஆண்டிருக்காங்க. அப்போ எல்லாருமே குற்றவாளிகளா? உண்மையிலேயே நீதி தேவதை கண்ணு மூடி இருக்கு, எல்லா விஷயத்திலுமே கண்ணை மூடி இருக்கீங்களா? தவறு. பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருமே அல்லு அர்ஜுனா கைது கைதுன்னு போடுறீங்களே தவிர, ஏன் கைது, எதனால் கைது, இது சரியா இது தவறா, ஒரு விவாத பொருளா எடுத்துக்க தேவையில்ல. எதன் அடிப்படையில் கைது பண்ணியிருக்காங்க சொல்லுங்க? மாநில அரசோ அந்த திரைத்துறைக்கு திரைப்படத்திற்கு புஷ்பா டூக்கு சர்டிபிகேட் கொடுத்தாங்களே சென்சார் போர்டோ இதெல்லாம் பொறுப்பேற்றுக்குமா? அப்ப சென்சார் போர்டில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் குற்றவாளிகளா? இது ஆர்வ மிகுதியால் வந்த விபத்து, நீங்க அப்படித்தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு கைதுங்கிறது மிகப்பெரிய தவறு. இதை ஜீரணிக்கவே முடியல. இப்ப சட்டம் ஒழுங்கு அவங்க அவங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இது எப்படி தோணுதுன்னா, மூணு நாளில் ஆயிரம் கோடிக்கு மேல் வருமானம் ஈட்டிய அந்த திரைப்படம். அப்ப கட்டிங்க்கு அடி போடுறீங்க, பிளாக்மெயில் பண்றீங்க, வருமானத்துக்கு அடி போடுறீங்க. யாரோ தெரியல, யாரோ தெரியல, ஏதோ ஒரு அரசியல், ஏதோ ஒரு அரசியல் அரசாங்க அதிகாரிகள் அவரை நிர்பந்தப்படுத்துறீங்க. அப்படிதான் நான் எடுத்துக்க முடியும். புஷ்பா டூ அல்லு அர்ஜுன் கதாநாயகன் கைது அப்படின்னா இதை ஒரு மிரட்டல் தோணியா தான் நம்ம பார்க்க முடியும். உலக ரசிகர்கள் அனைவருமே சினிமாவை சினிமாவா பாருங்க. இல்லைன்னா இன்னைக்கு பார்க்க முடியலன்னா அந்த படத்தை காலையில பார்க்க ஸ்பெஷல் ஷோ தான் பார்க்கணுமா? நாலு மணி ஷோ ஏழு மணிக்கு பாருங்க, பதினோரு மணிக்கு பாருங்க, ரெண்டு மணிக்கு பாருங்க, ஆறு மணிக்கு பாருங்க, நைட்டு பத்து மணிக்கு பாருங்க. தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு ஸ்பெஷல் ஷோ போடுறானே, ரெண்டாவது வாரம் அந்த தேட்டர் காலியாக தானே இருக்கும், அடுத்த வாரம் கூட போய் பாருங்க. முத நாளே பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. சொல்லுங்க.
தவறு ஐயா, காவல்துறை செய்தது மிகப்பெரிய தவறு. நீதிமன்றம் இந்த விஷயத்தில் தலையிட்டு இருந்தால் தலையிட்டு இருந்தால் அவங்க தலையிட்டு இருக்காங்களா என்னன்னு தலையும் தெரில வாழும் தெரில, கைதுன்ற ஃபிளாஷ் நியூஸ் வரையும் வந்துகிட்டு இருக்கு. ஸோ நீதிமன்றம் இந்த விஷயத்துல தலையிட்டு இருந்தால், அவரை கைது செய்திருந்தால், கைது செய்ய ஆணை பிறப்பித்திருந்தால் அதை நீதிமன்றமே தவறுன்னு தான் சொல்லுவேன். நீதிபதிகளே தவறான ஒரு முன்னுதாரணமா இருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். தவறு. இது ஒரு விபத்து. விபத்தை ஒரு குற்றவாளி ஆக்கக்கூடாது. இந்த விபத்து நடந்த அடுத்த செகண்டே மறுநாளே அவங்க வீட்டுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா போயிருக்கு. பணத்தை வாங்கிக்கிட்டாங்கல்ல, சொல்லுங்க, பணத்தை வாங்கிக்கிட்டாங்கல்ல. ஆறுதலும் அனுதாபமும் அவர் தனிப்பட்ட முறையில் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது ஒரு விதமான மிரட்டலாக தான் நம்ம எடுத்துக்க முடியும். அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் புஷ்பா டூ பட நிறுவனத்திற்கும் அல்லு அர்ஜுனாவுக்கும் மிரட்டல் விடுக்கிறார்கள் தான் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். எதுவாக இருந்தாலும் வருங்காலத்தில் உலக சினிமா எடுப்பவர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் அத்தனை பேருமே கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருங்க. இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு பாருங்க. இந்த மாதிரி விபத்துக்கள்லாம் அந்தந்த கதாநாயகர்கள் தான் பொறுப்பு அப்படின்னா இன்னைக்கு சினிமா எடுக்க எவனுமே வரமாட்டான் வரமாட்டான். முதல் போடுறதுக்கு ஒருத்தன் இருந்தால் தானே நடிக்கிறதுக்குன்னு ஒருத்தன் வர முடியும். சொல்லுங்க. அல்லு அர்ஜுன் ஒன்றும் முதலாளி கிடையாதுங்க. அவனுக்கு மேலே ஒரு தயாரிப்பாளர்னு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு மேலே ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்னு இருக்கான், அவனை ஒருங்கிணைக்கிறதுக்குன்னு ஒரு இயக்குனர் இருக்கான், அதில் ஆயிரம் டெக்னீஷியன் இருக்கான், நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் பணி செஞ்சிருக்காங்க. அத்தனை பேருமே குற்றவாளிகளா? சினிமாவை சினிமாவாக பாருங்கள். இது ஒரு விதமான வியாபாரம், கலை வியாபாரம், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.